அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வட இந்தியாவின் புகழ்பெற்ற ஏரிகள், அதில் இருக்கிற SHORTCUTS பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல சாம்பார் ராஜஸ்தான், உலர் ஜம்மு காஷ்மீர், கொல்லேறு ஆந்திரா, புலிக்கட் ஆந்திரா தமிழக எல்லை, பாஸ்தங்கோட்டா கேரளா, லோனார் மகாராஷ்டிரா, நைனிடால் உத்தராஞ்சல், சுக்னா சண்டிகர், பராசுரன்குண்ட் அருணாச்சல பிரதேசம். முதல்ல சாம்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, சாம்பார் மான்னு ஒரு மான் உண்டு. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் மான்களின் ராஜான்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப உயரமாக இருக்கும், மாடை விட பெருசாக இருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து சாம்பாருங்கிறது என்னது? ராஜா, மான்களின் ராஜா. அடுத்து உலர் வந்து ஜம்மு காஷ்மீர். இப்போ நம்ம சைடில் வந்து ஏசி பயன்படுத்துகிறோம். ஆனால் ஜம்மு காஷ்மீர்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வெப்பப்படுத்த உலர வச்சுக்கிறதுக்கு வந்து ஹீட்டர் பயன்படுத்துவாங்க, பகல் நேரத்தில், இரவு நேரத்துலலாம். சரி, இப்போ உலர்னா ஜம்மு காஷ்மீர். அடுத்து கொல்லேறு ஆந்திரா, புலிக்கட்டு ஆந்திரா தமிழக எல்லை. அதாவது ஆந்திராங்கிறத ஆத்திரம்னு வச்சுக்கோங்க, ஆத்திரத்தில் புலி கொல்லும் அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாஸ்தம் கோட்டா கேரளா. இந்த கே கே ரெண்டுலேயுமே இருக்குது, இதை வச்சு அதில் வச்சுக்கலாம். இல்லாட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா பாம் கோட்டா கேரளா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பாம்னு வச்சுக்கிங்கன்னா செக்ஸ் பாம் சகிலான் இருக்குது, அவங்க வந்து கேரளாவில் ரொம்ப பிரபலம். சரிங்களா? அதை வச்சு வச்சுக்கலாம். பாம் கோட்டா கேரளா, அதாவது பாம் கேட்டது வந்து கேரளா. அந்த பாம்பை கேட்டது வந்து கேரளா, அங்கே தான் ரொம்ப பிரபலம் ஆகும். அதுக்கப்புறம் லோனார் வந்து மகாராஷ்டிரா. சரிங்களா? ராஸ்ங்கிறத ரஸ்ன்னு எடுத்துக்கோங்க, லோன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக வந்து இந்த லோனு இல்லை ஏதாவது ஒரு ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்க, இப்போ லோன் வாங்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லேசாக சம்மதிக்கிற மாதிரி இருந்தால் போதும், உடனே ஒரு குண்டு போட்டுருவாங்க. என்னென்னா நம்மளை ரஷ் பண்ணுவாங்க. என்ன சொல்லி ரஷ் பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி தான் இந்த ஆஃபர், இன்றைக்கோட முடிஞ்சிடும், அந்த மாதிரி சொல்லி ஏமாற்ற பார்ப்பாங்க. எல்லா எக்கனாமிக்கல் ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஷ் பண்ணுறது தான். இப்போ முடிஞ்சிடும், இன்னும் 1 ஹவரில் முடிஞ்சிடும், இன்னும் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், அந்த மாதிரி ஏமாற்றுவாங்க. இதான் வந்து ரஷ். லோனார் மகாராஷ்டிரா அப்படிங்கிறது. நைனிடால் உத்தராஞ்சல். சரிங்களா? நைனிடால் உத்தராஞ்சல் எப்படி ஞாபகத்தில் சொன்னோம்னா, ஊஞ்சல், ராஞ்சல்ங்கிறத வந்து ஊஞ்சல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டால் ஊஞ்சல்னால் என்ன? ரொம்ப உயரமாக போய் திரும்ப தாழ்வாக இறங்கி வர்றதான் ஊஞ்சல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சுக்னா வந்து சண்டிகர். சுக்னானா சுக்னா சிக்கன் தெரியும்னு நினைக்கிறேன். சுக்னா சிக்கன் வந்து பல வருஷம், பல வருஷம் இல்லை, சில வருடங்கள் வந்து அரசு வேலைக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அரசு வேலை வந்து வராமல் அவங்களுக்கு சண்டித்தனம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பித்து பெரிய வசதி ஆகிட்டாங்க. சரிங்களா? சுகுணா அரசு வேலை வந்து சண்டித்தனம் பண்ணாங்க. அடுத்து பரசுரன் குண்ட் அருணாச்சல பிரதேசம். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னா, அருணான்னு ஒரு குண்டான பெண் பரசோடு சேர்ந்து ஓடி போனான். ஆனால் அவள் குண்டாக இருந்தாலும் ஓடுறது கஷ்டப்பட்டான். அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.